ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம்.
கடகலக்கணம் கடகராசி நேர்களே, உங்களுக்கு சனி திசையில் புதன் புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர இரண்டாம் பாகமான சிம்மராசியின் பதிவாகும். இந்த சிம்ம ராசியில் என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது, உங்களுடைய புதன் திசா புத்திநாதனாகிய புதன் பகவான் அந்த இருக்கு நட்சத்திர சாரத்தில் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு பலன் அளிக்க போகிறாங்க அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் கடகலக்கணம் கடகராசிக்காரர் அந்த பதிவு பார்க்கணும் அப்படி கிடையாதுங்க. கடகலக்கணமாக இருந்து நீங்கள் வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சனி திசையில் புதன் புத்தி நடக்குமானால் லக்கண பாவ ரீதியாக இந்த பலன் 100% ஒத்து வரும். நீங்கள் அப்படியே பார்த்துக்கலாம். உங்களுக்கு சிறப்பாக பலன் ஒத்து வரும். சிறப்பாக நீங்கள் அதில் பயணிக்கலாம். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த சனி திசையோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா 19 ஆண்டு வரைக்கும் உங்களோட செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ சனி திசை புதன் புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 2 வருடம் 8 மாதம் 9 நாட்கள் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்குங்க. அப்போ இது எத்தனை கூடிய திசை அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கனாக்கா 7 கூடியும் 8 கூடிய திசை. புத்தி பார்த்தீங்கன்னா 3 கூடியவன் 12 கூடியவன் புத்திங்க. ஓகேங்களா? அப்போ இப்போ இந்த அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர இரண்டாம் பாகமான சிம்மராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்குது பார்த்துடலாங்க. அப்போ அங்கே என்ன நட்சத்திர சாரம் இருக்குதுங்க?
மகம் 1 2 3 4 பாதம் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பூரம் 1 2 3 4 பாதங்கள் இருக்குது. அப்புறம் உத்தரம் 1ஆம் பாதம் வரைக்கும் இருக்குது. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மகம் சாரத்தில் உங்களோட புத்திநாதனாகிய புதன் பகவான் 3 கோடி 12 கோடி இருந்து பயணித்தா என்ன பலன் கொடுப்பான்னு பார்ப்போம். இப்போ இந்த பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் நம்மளுக்கு அதாவது கொடுக்குற வாக்குறுதி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா கரெக்டான டைமுக்கு காப்பாற்ற முடியாது, கரெக்டாக காப்பாற்ற முடியாதுங்க. கொஞ்சம் ஒரு முடக்கடி கொடுக்கும், கொஞ்சம் ஒரு தயக்கத்தை காட்டும். ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு நம்மளோட பேச்சு, அதாவது பார்த்திங்கன்னா நம்மளோட வீரிய பேச்சு, ஒரு ஆற்றல், இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம காலகட்டங்களில் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பயணத்து மேலே அதிக ஒரு ஈர்ப்பு இருக்காது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளோட பேச்சு பார்த்திங்கனாக்கா நம்ம காலகட்டங்களில் என்ன தான் நம்ம ஒரு ஒரு பேச்சு பேசினாலும் பார்த்திங்கன்னா சொன்ன டைம் போகிறோம்னா போக முடியாதுங்க. அதே மாதிரி இடம் விட்டு இடம் மாறுறது, ஒரு தூரத்து பயணம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம காலகட்டங்களில் கொஞ்சம் மத்தியமாக இருந்தாலும் அதுபோல் பார்த்திங்கனாக்கா நம்ம காலகட்டங்கள் நம்மளுக்கு எல்லாமே பார்த்திங்கனாக்கா இப்போ அதாவது ஞானத்தை கொடுப்பாங்க. அப்போ இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா ஒரு ஜோதிடம் பார்க்குறவங்களா இருந்து ஒரு மந்திரம் உச்சாகரம் பண்ணுறவங்க, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அணு ரீதியாக ஒரு ஞானம் கிடைக்குங்க, ஒரு அறிவு ஆற்றல் கிடைக்கும். மற்றவங்களுக்கு நாம் வந்து அந்த அனுபவத்தில் ஒரு நியாயம் சொல்லுவோம், புத்தி சொல்லுவோம், ரூட்டு சொல்லுவோம். ஓகேங்களா? அந்த மாதிரி அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இயற்கை வழி, ஓகேங்களா, ஒரு மூலிகை சம்மந்தப்பட்டது, ஒரு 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 பசுமையான, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு பஞ்சு நூல், இந்த மாதிரி இயற்கை வளம் சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த காலகட்டம் செட் ஆகுங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்ததுக்கு போகலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பூரம் சாரத்தில் உங்களோட புதன் பகவான் திசை புத்திநாதன் அந்த புதன் பகவான் தான் என்ன பலன் கொடுப்பார். அப்போ பூரம் சாரங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ 2 சம்மந்தப்படுது. அப்போ வந்து 4 11 சம்மந்தப்பட்டு 3 12 சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது வாகனத்து மூலியமாக பயணம். ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா வாகனத்தை வந்து அப்பப்போ மாற்றுறது, வாகனத்தை மூலம் சிறு பயணம் தூரத்து பயணம் போகிறது, வாகனத்துக்கு உண்டான ஒரு நம்ம விரயம் பண்ணுறது, அப்புறம் வீடு, அதாவது பார்த்தீங்கன்னா வீடு இடம் விட்டு இடம் மாற்றுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு இப்போ உயர் கல்விக்காக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தூரம் ஊர் விட்டு ஊர், நாடு விட்டு நாடு, மாநிலத்து மாநிலம், மாவட்டத்து மாவட்டம் போய் படிக்கிறது, தங்கியிருந்து படிக்கிறது, அதுக்குண்டான விரயம், அதுக்குண்டான செலவு, அது போல் நீ படிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதே மாதிரி 11ங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா 11 சம்மந்தப்பட்டது பார்த்தீங்கன்னா இந்த சரளக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த 11ஆம் இடங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அதை வந்து பாதகம் இல்லைங்களா? அப்போ பூரங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த கடகலக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து பாதகாதிபதி தான் வர்றாரு. அப்புறம் 2ஆம் இடத்துல வந்து பூரத்தை தான் புதன் பகவான் பயணிக்கிறார். அப்போ 4 கோடி அவராக தான் வர்றாரு. அப்போ பார்த்தீங்கன்னா என்ன தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா எல்லா சௌகரியம் கொடுப்பாங்க, சின்ன சின்ன இக்குகள் வைப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூத்த சகோதர சகோதரிகிட்ட நம்ம பதச்சிக்கூடாது, நண்பர்கிட்ட பதச்சிக்கூடாது. ஓகேங்களா? நம்ம எண்ணங்கள் ஈடேறுதுனாக்கா நம்ம வந்து லாபத்தை வந்து பெருசாக நம்ம வந்து கணக்கீடு போடக்கூடாதுங்க இந்த மாதிரி தசா புத்தியில். ஓகேங்களா? வரது வரட்டுமா பார்த்துக்கலாம் அப்படின்னு இருந்தீங்கன்னா ஏதோ ஒரு லெவலாக போயிட்டுருக்குங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம எதுவுமே டபுளாக நினைக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இக்குகள் வரும். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நண்பர்கிட்ட கொடுத்து வாங்க கரெக்டாக இருக்கணும், மூத்த சகோதர சகோதரி கரெக்டாக கொஞ்சம் கொடுத்துருவாங்க கரெக்டாக இருக்கணும். அதாவது நம்மளோட வயதில் மூத்த அனைவர்கிட்டையுமே நம்ம கொஞ்சம் கரெக்டாக இருந்துட்டால் கொஞ்சம் சேஃப்டிங்க. அது இரண்டாம் திருமணம் பண்ணவங்களா இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட இன்னும் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கிறது ரொம்ப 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 ஒரு உஷாராக இருக்கணுங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் உச்சக்கல்வி படிக்கிறவங்க, அதாவது உயர்கல்வி படிக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் படிக்கலாம்னு கேட்டால் ஓரளவு படிப்பு வரும் போது ஓரளவுக்கு நல்ல முறையாக வரும். அதே மாதிரி நம்ம இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு காதல், கவிதை இந்த மாதிரி சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து ஓவியம், காவியம் இதெல்லாம் வரைய பேசுகிறது இதெல்லாம் பண்ணக்கூடிய வண்ணங்கள்லாம் வந்து இந்த காலகட்டம் கட்டாயம் நம்மளுக்கு ஏற்படுங்க. ஓகேங்களா? இந்த காலகட்டம் தூண்டுதலாக இருக்கும். சரி, நான் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, நான் அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அடுத்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து உத்தரம் சாரம் இல்லைங்களா? அப்போ உத்தரம் சாரத்தில் பார்த்தீங்கன்னா புதன் இருந்தாருன்னா புஷ்கணம வாங்கி நான் ஒரு தசாபதி நடத்துறாருன்னு அமைப்புங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாங்க உத்தரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கிறாருனாக்கா அப்போ இந்த இடத்துல என்ன என்ன பண்ணுவார்? அப்புறம் ரெண்டு வந்து டபுளாக சம்மந்தப்படுதுங்க. அப்போ ரெண்டு டபுளாக சம்மந்தப்பட்டு 3 12 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் நம்மளோட புத்தி வச்சு நம்ம பேச்சு திறமையை வச்சு கட்டாயமாக நாம் வந்து என்னங்க பண்ணுவோம், நல்ல ஒரு மேடை பேச்சலாக இருப்போம், ஒரு அரசியல் பேசுவோம். ஓகேங்களா? ஒரு மந்திர உச்சாகரம், அது எங்கே போனால் நம்மளோட பேச்சிலே நம்ம வருமானம் சம்பாதிப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊர், அந்த பேச்சில் பார்த்தீங்கன்னா இடம் விட்டு இடம் மாறுறது, பேச்சில் ஒரு வீரியம், பேச்சில் ஒரு சாகசம். ஓகேங்களா? பேச்சில் நல்லா நம்ம சாதனையை பற்றி பேசுகிறது, அது அத்தனையாக அப்படி ரீச் ஆகும். அது மூலம் நல்ல ஒரு பேர் வாங்குறது, புகழ் வாங்குறது, அது மூலம் நல்ல வருமானம், செயல்பாடு, சிறப்புகள் எல்லாமே நம்ம அமையுமானா சிறப்பாக அமையுங்க. ஓகேங்களா? அப்போ அது மூலியமாக நல்ல பேச்சாற்றலும், அது மூலியமாக படிப்பாற்றலும், அது மூலியம் அரசாங்கம் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் அரசியல் சம்மந்தப்பட்டது எல்லாமே இதில் வந்து அனைத்து இதுவும் கலந்த வண்ணமாக வருங்க. ஓகேங்களா? நல்ல ஒரு வாய்ப்புங்க. இந்த மாதிரி சாரத்துலேருந்து இந்த புத்தி நடந்துச்சுன்னா நல்ல ஒரு வாய்ப்புங்க. இது எவ்வளோ எவ்வளோ இருக்குது, ஃபாலோ பண்ணி போய் சிறப்புன்னு வாழ்வு.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முடிவு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.